தமிழர்கள் இவங்க கடல் வழியா உலக மக்களை எப்படி இணைத்தாங்க அப்படிங்கறதையும் தமிழர் மற்றும் தமிழோடைய கலாச்சார தொன்மைகளையும் இது மாதிரி ஆய்வுகள் மூலமா உலகத்திற்கு நிரூபிக்கலாம். அது தவிர மீனவர்கள் நலனுக்கும் இன்றைய தமிழக மீனவர்கள் சந்திக்கிற சிக்கலுக்கும் இந்த ஆய்வுகள் ரொம்பவே முக்கியம். ஆய்வுகள்ல கடலுக்குள்ள சென்ற சில நகரங்கள் பத்தியும் நமக்கு தெரிய வருது. ஒரிசா பாலு ஏற்கனவே குமரிக்கடல்ல 130 கிலோமீட்டர் வரைக்கும் 100 மீட்டர் ஆழம் வரைக்கும் தேடியதுல கன்னியாகுமரியில இருந்து 54 கிலோமீட்டர் தொலைவுல கடலோட 40 மீட்டர் ஆழத்துல 22 கிலோமீட்டர் அகலமும் 44 கிலோமீட்டர் நீளமும் கொண்ட அழிந்து போன ஒரு தீவு நகரம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நகரத்தை கிரேக்கர்கள் மரிக்கனா அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர பூம்புகார் கடல்ல 21 கிலோமீட்டர் வரைக்கும் 65 இடங்கள்ல அழிந்து போன நகர இடிபாடுகளையும் கண்டுபிடிச்சவங்க. இந்த மாதிரி அரிக்கமேடு ஆய்வுலையும் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். புவியியல் ஆய்வுகளின்படி இந்த இடம் வங்கக்கடல் விழுங்கிய சங்ககால நகரமான எய்யர்பட்டினம் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான ஆதாரங்கள் சங்க இலக்கியமான 8 தொகையோட பாடல்கள்ல இருக்கு. இந்த தகவலை கொண்டு தமிழக தொல்லியல் துறையும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமும் இந்திய கடல்சார் தொல்லியல் துறையும் தகுந்த ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த பகுதியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. எயிர்பட்டினத்தை பத்தி சங்க இலக்கியத்தோட 8 தொகையில சிறுபாணாற்று படை நூல்ல பாடப்பட்டிருக்கு. அப்போ எயிர்பட்டினத்தை ஆண்ட ஒய்மா நாட்டு நல்லிய கோடன சங்க புலவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தனார் புகழ்ந்து அந்த பாடலை எழுதியிருக்காரு. அந்த பாடல்ல மதிலோடு பெயரிய பட்டணம் அப்படின்னு இந்த ஊரை குறிப்பிடுறாங்க. மதில் அப்படிங்கிற சொல்லுக்கு எயில் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. அதனால அந்த ஊர் எயிர்பட்டினம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த காலத்துல பிரபலமான துறைமுக நகரமா விளங்கிய இந்த ஊருக்கு சீனர்களும் கிரேக்கர்களும் வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க. கிரேக்கர்கள் இந்த ஊரை சோபட்மா அப்படின்னு சொல்லிருக்காங்க. சோ அப்படிங்கிற சொல் மதில குறிக்குது. இதே மாதிரி சங்க காலத்துல குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லப்பட்ட கண்டமும் கடற்குள்ள மூழ்கினது நம்ம இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவுல ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.